வணக்கம். மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அண்மையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து பல பேசு பொருட்களை உண்டு பண்ணி இருக்கின்றது. அந்த வகையில் இலங்கையில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்ப்பதும், பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் பயங்கரவாத தடை சட்டத்தை பிரயோகிப்பதும் அண்மைய காலத்தில் தொடர்கின்ற ஒரு அரசியல் அவலம் என்று சொல்லலாம். மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க வழியில் தற்போது அனுர அரசும் அதனை தொடர்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாளன்று Sri Lanka நாடாளுமன்றத்தில் பயங்கரவாத தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் உருவாக்கப்பட்டு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இலங்கை அரசு உருவாக்கி வைத்திருக்கும் பயங்கரவாத சட்டம் உலகின் கொடூரமான சட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாக சட்டங்கள் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதாகவே உருவாக்கப்படுகிறது. ஆனால் இனம் ஒன்றையே நசுக்குவதற்காக உருவாக்கப்பட்டதே பயங்கரவாத தடை சட்டம். ஈழ விடுதலைக்கான ஆயுத போராட்டம் பெரும் எழுச்சி கொண்டிராத காலப்பகுதியாக எழுபதுகளின் இறுதியை கருதலாம். தனி சிங்கள சட்டம் அதனை தொடர்ந்து முன்னெடுத்த இனப்படுகொலைகளும் தனி ஈழமே தீர்வு என்ற நிலைக்கு தமிழர்களை தள்ளிய காலத்தில், குறிப்பாக தமிழ் இளைஞர்களை கபலீகரம் செய்கின்ற நோக்கில் சிங்கள அரசால் பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் Sri Lanka நாடாளுமன்றத்தில் நாற்பத்தி எட்டாவது இலக்க பயங்கரவாத தடை சட்டம் ஒரு தற்காலிக ஏற்பாடாகத்தான் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதுவே இன்றைக்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கி அழித்து வருகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஈழத்தமிழர்கள் கீழ்த்தரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுவதாகவும், தமிழ் சிறுபான்மை மக்களையே பயங்கரவாத தடை சட்டம் பாதிப்பதாகவும், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் கடந்த காலத்தில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் ஆராய்ந்த ஐநாவின் விசேட நிபுணர் பென் எமர்ஷன் தெரிவித்திருந்தார். எமர்ஷன் வருகை தந்த காலத்தில் நடைமுறைகளில் இருந்த ரணில் விக்ரமசிங்க மைத்திரிபால சிறிசேன அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டம் மிகவும் கொடுமையானது என்பதை பகிரங்கமாக ஏற்றிருந்தது. உண்மையில் பயங்கரவாத தடை சட்டம் என்பது பயங்கரவாத தடை சட்டம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது உதிரத்தை உரிய வைக்கும், மனதை நடுங்க செய்யும் விரிவாக இருக்கலாம். பயங்கரவாத விசாரணை பிரிவு காவல்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சுக்கு கைது செய்தல், விசாரணை செய்தல், ஒப்புதல் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளல் என்பவை தொடர்பில் பரந்தளவிலான அதிகாரத்தை பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் அவசரகால சட்ட விதிமுறை வழங்குகின்றது. சந்தேகத்தின் அடிப்படையில் ஏனும் கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிக்க முடியும். விசாரணைக்காக நபரொருவரை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லுகின்ற நிலையில் நீதிமன்ற வழிநடத்தலின்றி சொத்துக்களை முடக்க முடியும்.
சந்தேக நபரை தடுத்து வைப்பதன் கால எல்லையை பதினெட்டு மாதங்களாக நீடிக்க முடியும். எனினும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்படும் ஒருவர் வழக்கு விசாரணை முடியும் வரை கால வரையறையின்றி தடுத்து வைக்கும் நிலையிலேயே நடைமுறையில் உள்ளது. கைதாகி சிறையில் உள்ள போது பாரிய மற்றும் கீழ்த்தரமான சித்திரவதைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்ற சம்பவங்கள் மிகவும் அரிதாகவே இருக்கின்றன. நீதிமன்றங்களினாலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் உரிய கவனம் செலுத்த அதிகார மற்றும் அந்த நடவடிக்கைக்கு இணக்கம் செய்யும் நிலையுமே நடைமுறையில் இருக்குது. பயங்கரவாத தடை சட்டத்தை பொறுத்தவரையில் நீதிமன்றத்தை பாதுகாப்பு அமைச்சின் கீழ் செயற்படுத்தும் ஒரு நிறுவனமாகவே கருதுகிறது. சிறுபான்மை தமிழின மக்களுக்கான நீதி மறுத்து அவர்கள் மீதான மனித உரிமை மீறலை நியாயப்படுத்தியும் எதையும் செய்யும் அதிகாரத்தை இச்சட்டம் வழங்குகின்றது. தமிழினத்துக்கு விதிக்கப்பட்ட சட்டம் தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவே பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு முந்தைய காலங்களில் அரசின் மூலம் உத்தியோகபூர்வமற்ற முறையில் இனக்கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டம் இந்த தீவின் சிறுபான்மை தமிழின மக்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தி அழிக்கும் உத்தியோகபூர்வ முறையை அல்லது அதிகாரத்தை அரச எந்திரம் மற்றும் பாதுகாப்பு படைகளுக்கும் இனவாதிகளுக்கும் கையளித்தது. ஒடுக்குமுறைக்கு உள்ளான ஈழத்தமிழ் மக்கள் தனிநாடு ஒன்றிலேயே சுதந்திரமாக வாழ இயலும் என்று, அது தமிழீழம் என்ற நாட்டிலேயே சாத்தியமாகும் என்றும் முடிவுக்கு வர அடிப்படையாக இருந்த காரணங்களில் பயங்கரவாத தடை சட்டமும் ஒன்றாகும். பயங்கரவாத தடை சட்டம் காரணமாக ஈழத்தமிழ் மக்கள் கடந்த நாற்பத்தி மூன்று வருடங்களாக பெரும் இன ஒடுக்குமுறைகளை சந்தித்து வருகின்றார்கள். தென்னிலங்கையை பொறுத்தவரையில் எவரும் எந்த நேரத்திலும் எந்த காரணத்தை கூறியேனும் கைது செய்யப்படலாம் என்று அவருக்கு என்ன நேர்ந்தாலும் அதனை குறித்து கேட்க இடமில்லை என்ற நிலையும் காணப்படுகின்றது. இது தமிழ் மக்களின் அரசு அல்ல என்பதனையும், இது தமிழ் மக்களின் ஒடுக்கி அழிக்கும் அரசு என்பதையும், தமிழ் மக்கள் தமக்கான பாதுகாப்பை தமிழ் அரசு ஒன்றினூடாகவே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற யதார்த்தத்தையும் இந்த சட்டத்தின் நடைமுறைகள் ஈழத்தமிழினத்துக்கு உணர்த்தி நிற்கின்றன. எதிர்க்கட்சிகளின் அரசியல் முதலீடா பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் கடந்த கால இலங்கை அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்த போதிலும் இதுவரை அதற்கான உரிய நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பணிப்பாளர் பிரெட் அடம்ஸ் கடந்த காலங்களில் கூறிய போதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். பயங்கரவாத சட்டம் உருவாக்கப்பட்டு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் என்றால் பயங்கரவாத சட்டத்தை நீக்கு என்று தமிழ் மக்கள் குரல் எழுப்பியும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாகிவிட்டன.
இந்த சட்டத்தால் பல ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் பிள்ளைகளை, தாய் தந்தையர்களை இழந்து போயுள்ளனர். கைதானவர்களின் உறவுகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளனர். சிறையில் காலவரையறையின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். எல்லா போராட்டங்களும் தீவிரமின்றி முடக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடை சட்டமும் அதனை கொண்டு கைது செய்யப்பட்டவர்களும் கொஞ்சமும் மனிதநேயமற்ற முறையில் தென்னிலங்கையிலும் ஆளும் எதிர்க்கட்சிகளின் அரசியல் முதலீடுக்காக ஆகியிருப்பதே இந்த தீவின் பெரும் துயரமாகும். இதில் முக்கியமானது இன்றைய ஜனாதிபதி அனுர ஆட்சியை பிடிக்கவும் இந்த சட்டத்துக்கு எதிராக அவரது அரசியல் முதலாடாக இருந்திருக்குது. இந்த காலத்தில் இன்றைய ஜனாதிபதி anura kumara dissanayake கூட இந்த சட்டத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய மக்களை அழைத்துள்ள பதாதைகள் இன்றும் ஊடக பரப்பில் உலாவி வருகின்றன. அன்று பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள் இன்று இந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குகின்றார்கள் என்பதுதான் வேதனை. ஆனால் இதுதான் Sri Lanka ஜனாதிபதிகளின் முகம், பேரினவாதத்தின் முகம் என்று சொல்லலாம். பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தும் அனுர அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் இலங்கை அரசு பயன்படுத்துவதன் வழியாக இந்த சட்டத்தை நீக்கப் போவதில்லை என்பதையா அரசு உணர்த்துகின்றது. படைப்பாளிகள், செயற்பாட்டாளர்கள் இந்த சட்டம் கொண்டு ஒடுக்கும் அரசு அரசியல் பிரதிநிதிகளையும் இந்த சட்டத்தின் கீழ் மௌனிக்க செய்ய பார்க்கின்றது. அத்துடன் தொடர்ந்தும் அரசியல் கைதிகளின் விடுதலை ஈழத்தமிழ் மக்களால் வலியுறுத்தப்படுகின்றது. இன்று சிங்கள மக்களும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். தமிழ் மக்களை தொடர்ந்து ஒடுக்கி ஆளும் ஒரு அரசு அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான அவர்கள் கிளர்ந்தெழுந்தால் தடுத்து ஒடுக்க இந்த சட்டம் தேவை என்று கருதுவதன் காரணமாகவே இந்த சட்டத்தை எப்படியோ நடைமுறையில் வைத்திருக்க வேண்டும் என்று கருதுகின்றது. அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு புதிய வடிவம் கொடுத்து அதனை தொடர்ந்து முன்னெடுத்துக்க அல்லது தீவிரப்படுத்த முனைவதே இங்கு ஈழத்தமிழினம் சந்திக்க போகும் ஆபத்தாகும். அத்துடன் சர்வதேசத்தின் நன்கொடைகளை பெறவும் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து விடுபடவும் ஈழத்தமிழர்களின் தனிநாட்டு உரிமை போராட்டத்தை ஒடுக்கும் சட்டத்தையே இலங்கை அரசு பயங்கரவாத தடை சட்டம் என்று அழைக்குது. தமிழ் மக்களின் சுய உரிமையை அவர்களிடமே கையளித்தல், அவர்களின் தாயக பிரதேசத்தில் அவர்களை ஆட்சி புரிதல், அவர்களின் தாயகத்தை அபகரிக்காது விடுத்தல், அவர்கள் மீதான இன ஒடுக்குமுறை மற்றும் இன அழிப்பு செயல்களை நிறுத்திக் கொள்ளுதல் என்பவற்றை மேற்கொள்ளாமல் எந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழர்களின் இன உரிமை போராட்டத்தின் பயணத்தை தடுக்க இயலாது. மாறாக ஈழ விடுதலை போராட்டத்தை அது நியாயப்படுத்தவே செய்யும். ஆகவே தொடர்ச்சியாக ஈழ மக்களால், அதாவது தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம் என்கின்ற ஒரு விடயம் வலியுறுத்தப்படுகின்றது. இதிலும் குறிப்பாக எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ உறவுகள், எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய தந்தையை விடுதலை செய்ய சொல்லி, தன்னுடைய குழந்தைகளை விடுதலை செய்ய சொல்லி இந்த கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். இன்றும் அந்த அரசியல் கைதிகளுக்காக அவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
எதிர்வருகின்ற நாட்களிலும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக மாபெரும் போராட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது தாயகத்தில். ஆகவே தொடர்ச்சியாக எது எப்படி இருந்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும் என்பதில் பல வகையிலான நகர்வுகள் இடம்பெறுகின்றது. அந்த நகர்வுகள் எதுவும் கைகூடவில்லை என்பதுதான் இங்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், அணையாவிளக்கு போராட்டம் செம்மணி தொடர்பாக இடம்பெறுகின்ற பொழுது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தார். அந்த யாழ்ப்பாணத்து விஷயத்தை முடித்துக் கொண்டு இங்கு அணையாவிளக்கு போராட்டத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த இல்லாட்டி அந்த போராட்ட களத்தில் அவர்கள் விளக்கப்படுத்தி இருந்த அனைத்து விதமான கருத்துக்களையும் அவர் கேட்டுக்கொண்டு செல்லுகின்ற பொழுது அங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அதே போன்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளருக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அந்த சந்திப்பில் அவர் சொன்ன ஒரு விடயம், வோல்கர் டார்க், இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும், அதை தற்காலிகமாக நீங்கள் இடைநிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது சார்ந்தான சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும், இல்லாட்டி அது சார்ந்தான நகர்வுகள் இடம்பெறுவதாக அங்கு பல சந்திப்புகளினூடாக பல பேச்சுக்களை பேசியிருந்ததை நாங்கள் அண்மைய நாட்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனுடைய ஒரு ஆரம்ப பதிவுகளாக கூட சமூக வலைத்தளங்களில் அதிகமானவர்கள் பகிர்ந்திருந்தார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட போகின்றதா, இல்லாட்டி நீக்கியாச்சா, இல்லாட்டி அதுக்கான நகர்வுகள் இடம்பெறுகின்றதா, எதிர்காலத்தில் இது இல்லாமல் போகுமா, தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் மக்கள் குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள், ஆகவே இதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று சொல்லி பல வகையிலான பேசு பொருட்களை உண்டு பண்ணி இருந்தது அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் சரி, ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் சரி என்பதை நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பது நாற்பத்தி ஆறு வருட காலமாக ஈழத்தமிழ் மக்கள் தங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வருகின்ற அரசு இருக்கக்கூடிய அரசுகளுக்கு தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் மக்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்ற அழுத்தமாக இருக்கின்றது. ஆகவே நாற்பத்தி ஆறு வருடங்களாக அரசு தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை அவர்கள் அப்படியே வைத்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. நிற்கின்றோம் என்று எதிர்க்கின்றதும் அரசுக்கு ஆட்சிக்கு வந்ததோடு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே இனி வருகின்ற நாட்களிலாவது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வு எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை அரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.